அனைவருக்கும் வணக்கம். அறம் கலை கழகத்திலிருந்து ஆனந்த். நம்ம இன்னைக்கு ஒரு வர்ம புள்ளியை பார்க்க போகிறோம். அது ஒரு முக்கியமான வர்ம புள்ளி, கழுத்தில் இருக்கக்கூடியது. கழுத்தில் இதில் கூர்மையாட்டு இருக்கக்கூடிய பகுதியை சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கு பகுதியிலிருந்து ஒரு விரல் அளவுக்கு மேல் இருக்கக்கூடிய புள்ளி தான் இந்த இடத்துல. இது அகப்பற்று வர்மம். இந்த வர்மத்தை இயக்கக்கூடிய முறை எப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டை விரலை வச்சு வலது இடதுமாக இந்த மாதிரியும் இயக்கலாம், அல்லது இந்த மாதிரி வலதுபுறமாக ஒரு சுழற்சி, இடதுபுறமாக சுழற்சி, இந்த மாதிரி ஆறு ஆறு சுழற்சி, பன்னிரெண்டு சுழற்சி கொடுத்தா இந்த வர்ம புள்ளியானது இயங்கும். வர்ம புள்ளியை இயக்கிறதுக்கு சொல்லிட்டோம். இதனால என்ன நன்மை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தொண்டை சம்பந்தமான பிரச்சனை, தொண்டை கரகரப்பாக இருக்கிறது, தொண்டை வலி இருக்கிறது, அதுக்கப்புறம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்கிறாங்களா, அந்த காய்ச்சல் அல்லது பனி நேரங்களில் வந்து தொண்டை கட்டிக்கிட்டு தொண்டையில் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரங்கள்ல அந்த வர்ம புள்ளிகளை கொடுத்தா அந்த தொண்டை வந்து இதமாக இருக்கும், அந்த வலியோ அல்ல அந்த கரகரப்போ வந்து குறையும். அது மட்டும் கிடையாது, Thyroid சுரப்பியை சீராக சுரக்க வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு வர்மமாகவும் இந்த வர்ம புள்ளி இருக்குது.